துணை மேயர் அவர்களுக்கும் அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் மற்றும் சக மாமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் பணிவான காலை வணக்கம். அதாவது இப்போ பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும், அதாவது நகர் மாமன்ற உறுப்பினர், மூத்த மாமன்ற உறுப்பினர் சுபசரவணன் சொன்னது போல் என்னுடைய கருத்தையும் சொல்கிறேன். என்னென்னா, அவங்கள வந்து பத்து லட்ச ரூபா டெபாசிட்டுக்கு அவங்க எல்லாரும் ஒத்துக்கிட்ட மாதிரி தகவல் வருது. அந்த மூன்றரை லட்ச ரூபா டெபாசிட் தான் அவங்க எல்லாம் கன்செஷன் கேட்குறாங்க. நீங்கள் உங்களுடைய என்ன ஆம்ச பிரகாரம் அதில் எவ்வளோ குறைச்சி அவங்களுக்கு சலுகை பண்ண முடியுமோ, அவர் சொன்ன பிரகாரம் பஸ் ஸ்டாண்டில் வந்து பெரிய தொழிலதிபர்களோ ஷோ கேஸ் உள்ள நிறுவனம் இல்லை. எல்லாமே வந்து டீ கடை, பூக்கடை, இந்த மாதிரி அடிப்படை தொழிலில் உள்ளவங்க. அதையும் தாண்டி இப்போ தற்காலிக பஸ் நிலையத்தில் மழையின் காரணமாக காலையில் அங்கே போகும்போது சகதியாக இருக்குது. ஆணையர் நேரில் பார்வையிட்டு அதை சரி செய்யுங்க. ஆண்களுக்கான கழிவறை அங்கே இல்லை. அதை விட இன்னொரு முக்கியமான கோரிக்கை சாருக்கு வந்து, அதாவது குடிநீர் கட்டணம், இணைப்பு கட்டணம் சம்மந்தமான ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. சந்தோஷம். நீங்கள் மாநகராட்சிக்கு முறைப்படுத்துறதுல அதில் எங்களுடைய மாற்று கருத்து எதுவுமே இல்லை. என்ன சட்ட பிரகாரமோ அது பிரகாரம் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பணிவான வேண்டுகோள் என்னென்னா, தண்ணியை நம்ம சரி பண்ணிட்டு பண்ணால் மக்களுக்கு நல்லா இருக்குங்கிற போது என்னுடைய கருத்து. ஏன்னா தண்ணி வந்து நம்ம மாதத்தில் நான்கு அல்லது மூன்று தினம் மட்டும்தான் கொடுக்குறோம். இதுக்கே நாங்கள் எங்கள் எங்கள் என்ன மாதிரி அனைத்து நகர்மன்ற உறுப்பினருமே அதுக்கான அங்கே என்ன நாங்கள் வசதி வாங்குறோங்கிறது எங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ட்ரிப்பும் நாங்கள் வசதி வாங்கும்போது ஏஐ சாருக்கோ எம்இ சாருக்கோ ஃபோன் அடித்து தண்ணியை கொடுங்க சார்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த தண்ணியை சரி பண்ணிவிட்டு உங்களுடைய நாம்ஸ் பிரகாரம் அதை பண்ணிக்கலான்னு என்னுடைய கருத்து. அது என்ன ஒன்று. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு முறையும் நடத்துகிறாங்க எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதாவது இதில் மாமன்ற உறுப்பினர்கள் வேலை பார்க்குற ஆள் இருக்குது, வேலை பார்க்காத ஆள் இருக்குது. ஒரு நோட்டீஸ் வந்து கொடுத்துட்டு நடத்தினா சந்தோஷமாக இருக்கும்னு எல்லாருடைய பார்வைக்கு வருங்கிற என்னுடைய கருத்து. எந்த எந்த டெண்டருமே எந்த கவுன்சிலருக்கும் தெரிகிறது இல்லை. ஒன்லி இங்கே இருக்க நாலஞ்சு கான்ட்ராக்ட்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியுது. அதை முறைப்படுத்திடுங்க. அது மாதிரி இந்த டாய்லெட் வசதி செஞ்சு கொடுத்துருங்க, பஸ் ஸ்டாண்ட் பண்ணிடுங்க. இந்த வா.